ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த ஒரு ஏக்கரா விவசாய நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு ஒரு முப்பது அடி பாதையும் அமைஞ்சிருக்குங்க. தெற்கு மேற்கு கார்னராக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியில் ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இதில் இபி சர்வீஸ் எல்லாம் வந்து கிடையாதுங்க. வெறும் கிணறு மட்டும் அமைஞ்சிருக்கு. இந்த பூமி ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் சீனாபுரத்துக்கு மிக அருகாமையிலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. சீனாபுரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தி அஞ்சு லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிகிட்ட விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமி பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.